லைலத்துல் கத்ர்ல பகலுடைய நேரத்துல எவ்வளவு மக்கள் அல்லாஹ் மன்னிக்கிறான் ரமதானுடைய மாதத்துல. ஆனால் லைலத்துல் கத்ருடைய இரவு கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அந்த ஹதீஸ்ல வருவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அடுத்த நாள் காலையில ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களிடத்துல கேக்குறாங்க, அல்லாஹ் லைலத்துல் கத்ருடைய இரவில மக்களோடு எப்படி நடந்து கொண்டான்? அந்த நேரத்துல ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க சொல்றாங்க, ரப்புல் ஆலமீன் அதிகமான மக்களை அல்லாஹ் மன்னிச்சிட்டான், ஆனா இந்த லைலத்துல் கத்ருடைய இரவில அல்லாஹ் நாலு பேரை மன்னிக்க இல்லை என்பதாக சொல்லப்படும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த தோழர்களுக்கு சொல்லக்கூடிய நேரத்துல சஹாபாக்கள் கேட்கறாங்க, யா ரசூலல்லாஹ், லைலத்துல் கத்ர்ல மன்னிப்பு இல்லாத நாலு பேரா, அது யார் யா ரசூலல்லாஹ்? கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, அந்த நேரத்துல சொல்லப்பட்டுச்சு, முதலாவதாக முதுமினு ஹம்ரின், யாரு இன்டாக்சிகன்ஸ், யாரு வைன், யாரு போதை வஸ்துக்கள், அது டேப்லெட்டாக இருக்கலாம், தூளாக இருக்கலாம், எந்த ஃபார்மேஷன்ல இருந்தாலும் பிரச்சனை இல்லை, யாரு இன்டாக்சிகன்ஸ பாவிக்கிறத விட இல்லையோ, தௌபா செய்யலையோ, ரமதான்ல லைலத்துல் கத்ர்ல அல்லாஹ்க்கு சுப்ஹானஹு வ தஆலா அந்த மனிதனை மன்னிக்க மாட்டான் என்பதாக ஹதீஸ் தெளிவாக சொல்லுது. இரண்டாவது ஆள் தான் ஆக்குன்லி வாலிதை, யாரு தன்னுடைய தாய் தந்தையர்களை நோவிக்கிறாங்களோ, தாய் தந்தையர்களுடைய உள்ளத்துல ஒரு கஷ்டத்தை கொடுக்கிறாங்களோ, தாய் தந்தையர்களுடைய ஹக்க கடமையை சரியான முறையில பேணில்லையோ, ரமதானுடைய மாதத்துல லைலத்துல் கத்ர்ல அல்லாஹ்க்கு சுப்ஹானஹு வ தஆலா இந்த மனிதனை மன்னிக்க மாட்டான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, கியாமுல் லைல்ல முன்சஃப்ல இருக்கிறார், அல்லது நான் வந்து சுதேசிக்கு பின்னால, அல்லது நான் உம்ரா செஞ்சா நபி அவங்களோட உம்ரா செஞ்ச கூலி கிடைக்கும், ஹஜ்ஜி செஞ்ச கூலி கிடைக்கும், ஹஜ்ஜிக்கு உம்ராக்கு போறார், ரமதான அங்க கழிக்கிறார், அங்க இஅ்திகாஃப் இருக்கிறார், எவ்வளோ அமல்களுக்கு மேல அமல் செய்றார். ஆனா உம்மட வாப்பட உள்ளத்தை நோவிச்ச நிலைமையில அவர் ரமதான கழிக்கிறதாக இருந்தால் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, லைலத்துல் கத்ர்ல அல்லாஹ் அவனை மன்னிக்க மாட்டான். நாங்க நினைச்சு கொண்டிருக்கிறோம் நாங்க அடைகிறதாக. ஆனா ஒரு மனிதன் கிட்ட ரமதான்ல வர வேண்டிய பண்பாடு நாங்க இன்னும் அடிப்படையாக விளங்கல்ல. பாவங்களுக்கு தௌபா என்று வரக்கூடிய நேரத்துல அது ஹுகூக்குல்லாஹ் ஓட சேர்ந்த பாவம் மாத்திரம் அல்ல, அது ஹுகூக்குல் இபாதோட சேர்ந்த பாவத்தையும் அல்லாஹ் உள்ளடக்கி தான் வச்சிருக்கிறார். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, வர வர நாங்க பார்க்கக்கூடிய ஒரு விஷயம்தான், எங்கட ஃபியூச்சர் ஜெனரேஷன் எந்த அமைப்புல அமையுமோ தெரியா, இந்த யங்ஸ்டர்ஸுக்கும் தாய் தந்தையர்களுடைய பொறுமதி இல்லாத அளவுக்கு ஆகப்பட்டுச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு நாள் கனவுல சொர்க்கத்தை பார்க்கறாங்க. அதுல ஹாரிஸ் இப்னு நுஅமான் என்று செல்லக்கூடிய ஒரு சஹாபி குர்ஆன் ஓதுற சத்தம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கேக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேக்குறாங்க ஹாரிஸ் இப்னு நுஅமான் கிட்ட, நான் நீங்க சொர்க்கத்துல குர்ஆன் ஓதுற சத்தத்தை கேட்டேன், உங்களோட விசேஷம் என்ன?
கண்ணியத்துக்குரிய சகோதரர்கள், அவருடைய பதில் இப்படி இருக்கல்ல. அதாவது யார் சொல்ல, நான் எப்பயும் குரானும் கையுமா தான் இருக்கிறேன், நான் ரமதான்ல மட்டும் ஒவ்வொரு நாளும் ஒரு குரானை தமாம் பண்ணுவேன், எப்பயும் குரான் ஓதுற பழக்கம் தான் எனக்கு இருக்குது. இப்படி அவர் பதில் சொல்லல. யார் சொல்லல, சொர்க்கத்துல நான் குரான் ஓதுற சத்தம் கேட்டே கேட்டுச்சா, அப்ப அதுக்கு காரணம் நான் நினைக்கிறேன் என் தாயுடைய தலைக்கு என்ன பூசுறது நான் தான் யார் சொல்லல்லா, என்னுடைய உம்மட காலை மசாஜ் பண்றது நான் தான் யார் ரசூலல்லாஹ். வயசாளி அவ பேசக்கூடிய நேரத்துல அவ ஏதாவது சொல்லி என்ற காதுல சரியான முறையில விழாத பட்சத்துல நான் என்ன செய்வேன் என்றா, நான் ஒரு நாளும் உம்மா என்ன சொன்னீங்க திருப்பி சொல்லுங்களே என்று சொல்லவே மாட்டேன். எனக்கிட்ட அதுவும் ஒழுக்கத்துக்கு மாற்றம். நான் வெளியே வந்து அடுத்தவங்ககிட்ட கேட்பேன், உம்மா என்னமோ சொன்ன எனக்கு காதுல விழ இல்லை, உங்களுக்கு விளங்கிச்சான்னு கேட்பேன். அந்த அளவுக்கு தாயோட ஒழுக்கமாக நடக்கக்கூடிய ஒருவனாக இருக்கிறேன். எனவே இதுதான் சொர்க்கத்துல குர்ஆன் ஓதுற சத்தம் கேட்டுச்சே தவிர ரமதான்ல ஓதின குர்ஆன் அல்ல. அவருடைய பண்பாடு, அஹ்லாக், உம்மாவோட நடக்கக்கூடிய முறை இருக்குது, இதை தான் அல்லாஹ்க்கு சுப்ஹானஹு வ தஆலா இவ்வளவு பெரிய அந்தஸ்து தாரான். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, ரமதான் என்று வரக்கூடிய நேரத்துல நாங்க ஒவ்வொருத்தரும் விளங்கோணும், நாங்க லைலத்துல் கத்ர் அடைய பார்க்கிறோம். ஆனா முதலாவதாக உம்மா வாப்பாவை அடையிறது இருக்குது, இதை அடையாம ஒரு நாளும் லைலத்துல் கத்ர் அடைகிறதின் மூலமாக எந்த நோக்கத்துக்காக வேண்டி அல்லாஹ் ரமதானை வச்சானோ அந்த நோக்கத்தை அடையக்கூடியவர்களாக நாங்க ஆகவே மாட்டோம். உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள பத்தி ரிவாயாத்கள்ல வருவது, அவரே சொல்லுவார், மா தஅம்மல்து அலா உம்மி முன்து அஸ்லம்து, நான் இஸ்லாத்தை தழுவின நாள்ல இருந்து என் தலையை தூக்கி என் உம்மட முகத்தை நான் பார்க்கவே மாட்டேன். ஏன் கௌரவத்தின் காரணமாக தலையை தாழ்த்தி அப்படியே லோவரிங் த கேஸ் என்று சொல்லுவோமே, அப்படியே பார்வையை தாழ்த்தி கொண்டுதான் உம்மக்கு முன்னால நிற்பேன் கௌரவத்தின் காரணமாக. ஆனா இந்த காலத்துல எவ்வளவு கம்ப்ளைண்ட்ஸ், சில உம்மா வாப்பாமார்கள் சொல்லுவாங்க, ஹசரத் இவன் எங்க போறான் எங்க வாரான் என்றதே எங்களுக்கு தெரியும் ஹசரத், அவனோட பேசல ஹசரத், அவன்கிட்ட கேட்டாலும் முறைச்சி பார்க்கிறான் ஹசரத், என்ன சரி நசீஹத் செய்யலாதா ஹசரத். இந்த நிலைமையில தான் எங்களோட வாலிபர்கள் இப்ப இருக்கிறான். அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள பத்தி ரிவாயத்துல வருவது, அவங்க வீட்டால வெளியே போகக்கூடிய நேரத்துல தாய் கிட்ட பேசிட்டு சொல்லுவாங்களாம், அஸ்ஸலாமு அலைக்கி யா அம்மா ரஹிமகில்லா கமா ரப்பைத்தனி சகீரா, உம்மா உங்களுக்கு சலாம் உண்டாகட்டும், அல்லாஹ் உங்களுக்கு ரஹ்மத் செய்யட்டும், சின்ன காலத்துல என்னைய கஷ்டப்பட்டு வளர்த்தீங்களே அல்லாஹ் உங்களுக்கு ரஹ்மத் செய்யட்டும் உம்மா என்பதாக துவா கேட்க, அந்த உம்மா மகன் அபு ஹுரைராவை பார்த்து சொல்லுவாங்க, அஸ்ஸலாமு அலைக யா அபா ஹுரைரா வ அலைக்கும் சலாம் யா அபா ஹுரைரா ரஹிமகல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கும் ரஹ்மத் செய்யட்டும், கமா கமா பர்ரர்தனி கபீரா, எப்படி நான் முதிர்ந்த வயது அடைந்ததுக்கு பின்னால என்னைய நீ அழகான அமைப்புல கவனிச்சு கொள்றாயோ அதன் காரணமாக அல்லாஹ் உனக்கும் ரஹ்மத் செய்யட்டும். சஹாபாக்கள் வீட்டால வெளியே போக்கல, வீட்டுக்குள்ள வர போக்கல, உம்மா வாப்பாவோட நடந்து கொண்ட முறை இதுதான். ஆனா இப்ப எங்கட பேரண்ட்ஸ் சொல்றாங்க, அவன் வாரதும் தெரியா போறதும் தெரியா, கேட்டா முறைச்சி பாக்குறான். இந்த நிலைமையில தான் எங்கட வாலிபர்கள் இருக்கிறான்.
எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, ரமதான்ல அல்லாஹ் என்னைய மன்னிக்கோணும், உங்களைய மன்னிக்கோணும் என்பதாக நாங்க எதிர்பார்க்கிறதாக இருந்தா அல்லாஹுடைய கடமைகள் பேஷக் சந்தேகம் இல்லை, அதுக்கு பெரிய அந்தஸ்து அல்லாஹ் வச்சிருக்கிறான். ஆனா அல்லாஹுடைய கடமைகளோட சேர்த்து ஒரு கடமை அல்லாஹ் வச்சிருக்கிறதாக இருந்தா அது தாய் தந்தையர்களுடைய கடமை தான். அவன்ட கடமையை கூட அவன் சுருக்கமாக தான் சொல்லுவான். குர்ஆன்ல பாருங்க, வகதா ரப்புக அல்லா தஅபுது இல்லா இய்யா. அவன்ட கடமைய இவ்வளவு சுருக்கமாக சொல்லி அவன் முடிச்சிட்டான். வகதா ரப்புக அல்லா தஅபுது இல்லா இய்யா, அல்லாஹ் அல்லாத யாரையுமே நீ வணங்க கூடாது என்பதாக அல்லாஹ் முடிவு செஞ்சிட்டான். அதோடு அவன்ட கடமையை முடிச்சிட்டான். ஆனா அதுக்கு பின்னால அதே ஆயத்துல தொடர்ச்சியாக அல்லாஹ் சொல்றான், வபில் வாலிதைனி இஹ்சானா இம்மா யப்லுகன்ன இன்தகல் கிபர அஹதுஹுமா அவ் கிலாஹுமா ஃபலா தகுல் லஹுமா உஃபின் வலா தன்ஹருஹுமா வகுல் லஹுமா கௌலன் கரீமா வக்ஃபில் லஹுமா ஜனாஹ துல்லி மினர் ரஹ்மா வகுர் ரப்பி ரஹம்ஹுமா கமா ரப்பயானி ஸகீரா. உம்மா வாப்பாவுடைய கடமையை இவ்வளவு நீண்ட அமைப்புல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சொல்றான். எப்படி அவங்களோட நடந்து கொள்ளணும், எப்படி அவங்களோட பேசணும், எப்படி அவங்களுக்கு துஆ செய்யணும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அவன்ட கடமையை சுருக்கமாக சொல்றான், உம்மா வாப்பாட கடமையை தெளிவாக சொல்றான். எனவே நானாக இருந்தாலும் நீங்களாக இருந்தாலும் ரமதான்ல அல்லாஹ் எங்களை மன்னிக்கோணும் என்று எதிர்பார்க்கிறதாக இருந்தா நாங்க உம்மா வாப்பாவோட பேசி, உம்மா வாப்பா உங்களோட விஷயத்துல ஏதாவது குறைபாடுகள், உங்களோட உள்ளம் நோவிக்கக்கூடிய அமைப்புல நடந்திருந்தா, நான் சொல்லல உம்மா வாப்பா பதுவா செய்யற நிலைமையில இருக்கிறாங்க, இல்ல இல்ல உம்மா வாப்பா அடே என் மகன் இப்படி நடக்கிறானே என்று கவலைப்பட்டாலும் எங்களோட ஃபியூச்சர்ல அல்லாஹ் எந்த ஹைரையும் ஆக்க மாட்டான். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களை, இந்த ரமதான்ல இந்த பண்பாடுகள் எங்களுக்கிட்ட வரணும் என்பது அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். மூணாவது லைலத்துல் கத்ர்ல யாருக்கு மன்னிப்பு இல்ல? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, காத்திஉ ரஹீமின், யார் உறவுகளை முறிச்சு வாழ்றாங்களோ அல்லாஹ் ரமலான்ல லைலத்துல் கத்ர்ல அந்த மனிதனை மன்னிக்க மாட்டான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்கள், ஒன்றை நன்றாக நானும் விளங்கோணும் நீங்களும் விளங்கோணும். லைலத்துல் கத்ருடைய இரவு ஸ்பெசிபிக்கலி எந்த டேட் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அறிவிக்கப்பட்டுச்சு. அதை மக்களுக்கு சொல்றதுக்காக வேண்டி வெளியே வாராங்க. ஆனா ரெண்டு பேருக்கு மத்தியில் ஒரு டிஸ்பியூட் போகுது, ரெண்டு பேருக்கு மத்தியில் ஒரு கருத்து வேறுபாடு, ரெண்டு பேருக்கு மத்தியில் ஒரு முறுவல், ஒரு மோதல். இந்த நேரத்தில் இந்த காட்சியை கண்டவுடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அந்த டேட் மறந்து போயிடுச்சு. அல்லாஹ் அதுல ஒரு நலவை வச்சிருக்கிறான், அதுல சந்தேகம் இல்லை. ஆனா நான் என்ன சொல்ல வாரேன் என்றா, நாங்க எல்லாம் அல்லாஹ் இடத்துல லைலத்துல் கத்ரை எதிர்பார்த்து தௌபா செய்ய முயற்சி செய்கிறோம். ஆனா அயல் வீட்டுக்காரரோட கோபம், சகோதரர்களோட கோபம், முறுவல், குடும்பங்கள், பிழைவுகள், மனக்கசப்புகள், இந்த நிலைமையில அல்லாஹ் லைலத்துல் கத்ருடைய இரவை மறைச்சதே மனக்கசப்போட பிரச்சனையோட முறுவலோட இருக்கிறதின் காரணமாக அந்த நாளே அல்லாஹ் மறைச்சிட்டான். ஆனா கண்ணியத்துக்குரிய சகோதரர்களை, நாங்க அல்லாஹ் கிட்ட மகஃபிரத்தை தௌபாவை நாங்க எதிர்பார்க்கிறோம். ஆனா ஆயிரம் பேரோட சண்டை பிடிச்சு கொண்ட நிலைமையில அல்லாஹ் எங்க மன்னிக்க போறான்? அத்தர்ஹீப் அத்தர்ஹீப்ல ஒரு ரிவாயத் வருது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு மஜ்மஅல சொல்றாங்க, லா தன்சிலு ரஹ்மா அலா கௌமின் ஃபீஹி காத்திஉ ரஹீமின். எந்த கௌம்ல, எந்த குரூப்ல ஒரு காத்திஉ ரஹீம், உறவுகளை முறிச்ச ஒரு மனிதன் இருக்கிறானோ, அந்த மனிதனுடைய முசீபத்தின் காரணமாக அல்லாஹ் அந்த முழு மஜ்லிஸ், அந்த முழு கௌமுடைய இடத்துக்கு அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை இறக்க மாட்டான் என்பதாக ரிவாயத்தில் வரும். இந்த ஹதீஸ சொன்ன நேரத்துல ஒரு வாலிபர் எலும்பி அப்படியே வெளியே போய்த்துட்டார். கொஞ்ச நேரம் போனதுக்கு முன்னால வந்து உட்கார்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேக்குறாங்க, எங்க போனீங்க, என்னத்துக்கு போனீங்க? சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், நீங்க சொன்னீங்க லா தன்சிலு ரஹ்மா அலா கௌமின் ஃபீஹி காத்திஉ ரஹீமின், எந்த கூட்டத்துல உறவை முறிச்ச ஒருத்தன் இருக்கிறானோ அவன்ட முசீபத் அந்த முழு கூட்டத்துக்கும் அல்லாஹ்வோட ரஹ்மத் இறங்காது. எனக்கு என்ற சாட்சி அல்லது மாமியோட ஒரு பிரச்சனை ஒன்று இருந்துச்சு, எனவே எலும்பி பேய்த்து அந்த சாட்சி மாமியோட சமாதானம் பேசிட்டு வந்து உட்கார்றேன், அல்லது என்னின் காரணமாக இந்த முழு மஜ்லிஸுக்கும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இல்லாம பேய்த்துட்டு. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, எனவே நாங்க மறந்துடக்கூடாது, இந்த மாசத்துக்கு ஒரு பேர் தான் ஷஹருல் முவாசாத், ஒத்துமையுடைய மாதம், சகோதரத்துவத்துடைய மாதம். எனவே இந்த ஒத்துமை சகோதரத்துவம் என்று வரக்கூடிய நேரத்துல நாங்க மனக்கசப்போட மக்களோட இருப்பதின் மூலமாக ஒரு நாளும் அடைய வேண்டிய விஷயத்தை நாங்க அடைய மாட்டோம் என்பதை விளங்கிக்கோங்க. ஒரு நாள் ஒரு குத்துபா ஒன்று செஞ்சு கொழும்பு கிராண்ட் மஸ்ஜித்ல மெம்பர்ல இருந்து இறங்கி போக்குள்ள ஒரு ஒரு வாலிபர் என்னைய வந்து சந்திச்சு சொல்றாரு, ஹசரத் நீங்க ஒரு ஹதீஸ் ஒன்று சொன்னீங்க, இதுல இருந்து நான் என்ன விளங்கினேன் என்று. அந்த ஹதீஸ் என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, துஅரதுல் அஅமாலு ஃபீ குல்லி இஸ்னைனி வ ஹமீஸின். ஒவ்வொரு திங்கிழமை, ரமதான் மட்டுமல்ல, ஒவ்வொரு திங்கிழமை, ஒவ்வொரு வியாழக்கிழமை அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு முன்னால அடியான் செய்யக்கூடிய எல்லாம் அமல்கள் காட்டப்படுவது. வயக்ஃபிருல்லாஹு லிகுல்லி இம்ரிஇன் லா யுஷ்ரிகு பில்லாஹி ஷைஆ. யாரு எல்லாம் ஷிர்க் செய்யலையோ, ஷிர்க் செய்யாத எல்லா மக்களுடைய பாவங்களை அல்லாஹ் மண்டே அண்ட் தேர்ஸ்டே ஒவ்வொரு நாளும் மன்னிச்சு கொண்டே இருக்கிறான். அந்த ஒவ்வொரு மண்டே ஒவ்வொரு தேர்ஸ்டே எங்கட அமல்கள் காட்டப்படுவது, ஷிர்க் செய்யாத மக்கள் அல்லாஹ் மன்னிச்சு கொண்டே இருக்கிறான். இல்லம்ரஅன், அதே ஹதீஸ்ல தொடர்ச்சியாக நபி அவங்க சொன்னாங்க, இந்த ஷிர்க் என்ற பெரும் பாவத்தை செய்யக்கூடியவனோட சேர்த்து இல்லம்ரஅன் இன்னொரு மனிதன் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். அது யாரு? கானத் பைனஹு வ பைன அஹீஹி ஷஹ்னா. அவருக்கும் இன்னொரு சகோதரருக்கு மத்தியில முறுவல் இருக்குது, மனக்கசப்பு இருக்குது, கோபம் இருக்குது, குரோதம் இருக்குது. இந்த மனிதனையும் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். அல்லாஹ் சொல்லுவான், உத்ருகா ஹாதைனி ஹத்தா யஸ்தலிஹா. அந்த ரெண்டு பேரும் சமாதானமாகும் வரை அவர்கள் அப்படியே விட்டுடுங்கோ, நான் அவர்களை மன்னிக்க மாட்டேன். ஷிர்க் செஞ்சவனையும் மன்னிக்க மாட்டேன். உறவுகளை முறிச்சி, சகோதரத்துவத்தை முறிச்சி, மக்களுக்கு மத்தியில பிழைவோட வாழக்கூடியவனையும் நான் மன்னிக்க மாட்டேன் என்பதுதான் முடிவு.
இது ரமதான் மட்டுமல்ல, பொதுவாகவே அல்லாஹ் வச்சிருக்கிறான். அதுவும் ஸ்பெசிபிக்கலி ரமலானையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன்னிக்க மாட்டான். எனவே அந்த வாலிபர் என்ன சொன்னாரெண்டா, ஹஸ்ரத் நான் ஒவ்வொரு மண்டே தேர்ஸ்டே வருஷ கணக்காக நான் நோன்பு பிடிக்கக்கூடிய பழக்கம் இருக்குது. ஆனா இப்பதான் எனக்கு விளங்குது, நான் இஃப்தாருடைய நேரத்துல நோன்புல துஆ கேட்டாலும் அல்லாஹ் கபூல் செய்ய மாட்டான். என் கூட பிறந்த சகோதர சகோதரிகளோட பத்து வருடங்களாக கோபமாக இருக்கிறேன். எனவே நான் அந்த பிரச்சனையை முடிக்காம அல்லாஹ் இடத்துல நான் தௌபா செய்யறது அல்லது என்ற நோன்புல என்ன பிரயோசனம் கிடைக்கும் என்பதை நான் யோசிக்கிறேன் என்பதாக சொல்றேன். ஹகீகத்தும் அதுதான் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே. ரபுல் ஆலமீன் இடத்துல தஹஜ்ஜுதுக்கு பெரிய கூலியா, அழகான பண்புகளுக்கு பெரிய கூலியா என்று கேட்டா அதுக்கு பதில் தஹஜ்ஜுதை விட அழகான பண்புகளுக்கு தான் அல்லாஹ் பெரிய கூலியை தந்திருக்கிறான். ரமதான்ல தூங்காம லைலத்துல் கத்ர், கியாமுல் லைல், தராவீஹ் முழிச்சு முழிச்சு நெத்தி கருக்க காட்டியும் தொழுறது லேசி. ஆனா கன்னத்துக்கு அடிச்சவனுக்கு மன்னிப்பு கொடுக்கிறது இருக்குதே, இது ஆக கஷ்டமான ஒரு விஷயம். எனவே எதுக்கு கூலி கூட? இந்த ரெண்டாவது இருக்குதே, இதுக்கு தான் கூலி கூட. அபு துஜானா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க எப்படியா கொண்ட ஒரு சஹாபி என்றா, பத்ருடைய, உஹதுடைய, ஹந்தக்குடைய, ஹுனைனுடைய, தபூக்குடைய எல்லாம் போர்கள்ல கலந்து கொண்ட ஒருத்தர் தான் அபு துஜானா ரலியல்லாஹு அன்ஹு. அவர் உஹதுல எந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் என்றா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இண்டிகேட் பண்ணினாங்க, நீங்க எப்படியும் ஷுவர் சொர்க்கவாதி என்பதாக சொன்னாங்க. அந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் இருந்துச்சு. பைஅத்துர் ரிதுவான்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட இருந்தவங்க. அல்லாஹ் குர்ஆன்ல தெளிவாகவே சொல்றான், லகத் ரதியல்லாஹு அனில் முஃமினீன இது யுபாயிஊனக தஹ்த ஷஜரா. அந்த மரத்துக்கு கீழ உங்களோட பைஅத் செஞ்சாங்களே, அவர்களை நாங்க பொருந்து கொண்டோம் யா ரசூலல்லாஹ். அந்த பைஅத்துர் ரிதுவான்ல கலந்து கொண்டவர் தான் அபூ துஜானா. இவர் சோமில்லாம இருக்கிறார். இந்த நேரத்துல நோய் விசாரிக்க ஒருத்தர் போறார். இந்த நேரத்துல யதஹல்ஹலு வஜ்ஹுஹு, அவருடைய முகம் பிரகாசமா இருக்குது, சிரிச்சு கொண்டிருக்கிறார். அடே நோயில சிரிச்சு கொண்டிருக்கிறார். போனவர் கேட்டாங்க, என்ன விஷயம் இவ்வளவு கடினமான நோயில சிரிச்சு கொண்டு சந்தோஷமா இருக்கிறீங்க? சொன்னாங்க, இல்ல இல்ல, நான் அல்லாஹ் இடத்துல சொர்க்கத்தை ஆதரவு வைக்கிறேன் ரெண்டு அமல்களின் காரணமாக. ரெண்டு அமல். சும்மா யோசிங்க, நாங்க என்ன சொல்லுவோம், பத்ர் தான் ஷுவர் ஷாட். ஏனெண்டா இஅமலு மா ஷிஅதும் ஃபஇன்னி கத் கஃபர்து லக்கும். பத்ர் சஹாபாக்களை பார்த்து அல்லாஹ் சொல்றான், நீங்க நினைச்ச மாதிரி வாழுங்க, உங்களோட எல்லாம் முன்பின் பாவங்களை மன்னிச்சிட்டோம். அது பத்ராக இருக்கும், உஹதா இருக்கும், பைஅத்து ரிதுவானா இருக்கும், ஹந்தக்காக இருக்கும், ஹுனைனா இருக்கும், திலாவத்துல் குர்ஆனா இருக்கும், தஹஜ்ஜுத்தா இருக்கும், சதகாவா இருக்கும், ஜகாத்தா இருக்கும். இவர் சொல்றார், இந்த ஒன்றுமே இல்ல, நான் அல்லாஹ் இடத்துல சொர்க்கத்தை ஆதரவு வைக்கிறது ரெண்டு அமல். அதுல முதலாவது அமல் தான் ஃபகான கல்பி லில் முஸ்லிமீன சலீமா என்ற உள்ளத்துல எந்த முஸ்லிமோட எந்த மனக்கசப்பும் இல்லை என்பதாக. பத்ர வச்சு சொர்க்கத்தை எதிர்பார்க்கல.
உஹதை வச்சு சொர்க்கத்தை எதிர்பார்க்கல, நான் அல்லாஹ் இடத்துல சொர்க்கத்தை ஆதரவு வைக்கிறதா இருந்தா எனக்கு யாரோட எந்த மனக்கசப்பும் இல்லை. இதுதான் காரணம். ரெண்டாவது சொன்னாங்க, நான் எனக்கு தேவையில்லாத எந்த விஷயத்திலையும் தலை போட்டதே இல்லை என்பதாக சொன்னாங்க. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, எனவே சொர்க்கத்தை சஹாபாக்கள் எதிர்பார்த்தது ஜிஹாதை வச்சு அல்ல, அவங்க செஞ்ச அமல்களை வச்சு அல்ல, அவங்களோட அஹ்லாக்கை வச்சு தான் அல்லாஹ்க்கு சுபஹானஹு வ தஆலா இடத்துல சொர்க்கத்தை எதிர்பார்க்கக்கூடியவர்களாக சஹாபாக்கள் இருந்தாங்க. எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, நாங்க மட்டுமல்ல, எங்களோட புள்ளைகளுக்கும் இந்த சிஃபாத்களை தான் நாங்க படிச்சு கொடுக்கணும். ஏன் இந்த மாதம் இருக்குதே ஷஹருல் முவாசாத், ஒத்துமையுடைய மாதம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு, ஏனென்றா சின்ன பொடியனாக இருந்தாங்க. நபி அவங்களோட சந்திக்கக்கூடிய நேரத்துல பத்து வயது, நபி அவங்க வஃபாத்தாகக்கூடிய நேரத்துல இருபது வயசு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு நாள் அனஸ் இப்னு மாலிக்கை பார்த்து சொல்றாங்க, யா புனையா, யா புனையா, என்னுடைய அருமை மகனே, இன் கதர்த அன் துஸ்பிஹ வ தும்சிய வலைஸ ஃபீ கல்பிக கிஷ்ஷுன் லிஅஹதின் ஃபஃஅல். என்னுடைய அருமை மகனே, காலையில மாலையில ஓண்ட உள்ளத்துல யாரோடும் எந்த மனக்கசப்பும் இல்லாம உனக்கு ஓண்ட உள்ளத்தை மெயின்டைன் பண்ணேலும் என்றா செஞ்சிக்கோ என்பதாக சொன்னாங்க. அதுக்கு பிறகு சொன்னாங்க, யா புனைய ஃபதாலிக மின் சுன்னதி, என்னுடைய அருமை மகனே, யாரோட மனக்கசப்பு இல்லாம உள்ளத்தை மெயின்டைன் பண்றது இருக்குதே, இது என்ற சுன்னத் என்பதாக சொன்னாங்க. நாங்க பல சுன்னத்களை பத்தி பேசுறோம், ஆனா உள்ளத்துடைய சுன்னத்துல அடிப்படையான ஒரு விஷயம் தான் யாரோட கோபம் இல்லை. யாருடைய தவறையும் நாங்க மன்னிப்போம், மறந்துடுவோம், மறைப்போம். நான் தவறு செஞ்சா மன்னிப்ப கேட்போம், முடிச்சு கொள்வோம். ஆனா யாரோட முறுவல் இல்லை, யாரோட மனக்கசப்பு இல்லை. கண்ணியத்துக்குரிய சகோதரர்கள், அதே ஹதீஸ்ல தொடரியாக தொடர்ச்சியாக நம்பி அவங்க சொல்றாங்க, ஃபமன் அஹ்யா சுன்னதி ஃபகத் அஹப்பனி ஃபமன் அஹப்பனி கான மஇ ஃபில் ஜன்னா. யார் என்னுடைய இந்த சுன்னத்தை ஹயாத்தாக்குறாங்களோ அவர் என்னோட முஹப்பத் வச்சிட்டார், யார் என்னோட முஹப்பத் வச்சாங்களோ என்னையோட சொர்க்கத்துல ஒன்றாக இருப்பார். எனவே ரமதானுடைய மாதத்துல கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அதுதான் நான் மீட்டி மீட்டி சொல்றேன், தராவீஹ் நோக்கம் அல்ல, கியாமுல்லைல் நோக்கம் அல்ல, யாரோட மனக்கசப்பு இல்லாம சகோதரத்துவத்தோட நாங்க ஒத்துமையாக இருக்கிறது இருக்குதே, இது ஆக முக்கியமான நோக்கம். எனவே அந்த முறுவல்கள் இருக்குது, அது பல காரணங்களின் மூலமாக உருவாகலாம். ஆனா யாருக்கிட்ட இருந்தும் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, நாங்க பிரிகிறதோ சண்டை பிடிக்கிறதோ இந்த தன்மைகள் எங்களுக்கிட்ட வரக்கூடாது. நாங்க எல்லாத்தோடும் சேர்ந்து இருக்கக்கூடிய தன்மை உள்ளவர்களாக இருக்கிறது ஆக முக்கியம், ஆக முக்கியம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நாலாவது நஃபரை பத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அல் முஷாஹின். அந்த நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட சஹாபாக்கள் கேட்கறாங்க, மல் முஷாஹின் யா ரசூலல்லாஹ், முஷாஹின் என்றா யார்? அந்த நேரத்துல நபி அவங்க சொன்னாங்க, அல் முசாரிம், யாரு மக்களுக்கு மத்தியில பிழைவுகளை ஃபித்னாக்களை உருவாக்குவானோ அந்த ஃபித்னாக்களை பிழைவுகளை உருவாக்கக்கூடியவன் அவனையும் அல்லாஹ்க்கு சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரமதானுடைய மாதத்துல லைலத்துல் கத்ர்ல அல்லாஹ்க்கு சுப்ஹானஹு வ தஆலா மன்னிக்க.